சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள், பெண் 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 குழந்தைகள் ஐந்து வயதளவில் இருக்கும் போதே இடது பக்க மூக்கை குத்திவிடுங்கள். இடது பக்க மூக்கு குத்துவது இளம், அதாவது திருமணத்தின் முன் இடது பக்க மூக்கு குத்துவது மிகச்சிறப்பு. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு இள வயதிலேயே, அதாவது சிறிய வயதிலேயே, பருவமடையும் முதலே அந்த பக்க மூக்கை குத்தி விடுவதால் அவர்களது வலது மூளை சிறப்பாக செயல்படும். இது அவர்களின் பாதுகாப்புக்கும் ஓரளவு உதவியாக இருக்கும். பெண்கள் பெண்களாக வளர இது எவ்வளோ துணை புரியும். இதுவும் ஒரு ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் நிறைய சூழலியல் தாக்கங்கள் குழந்தைகளை பாழடைக்கிற பாழடிக்கிறது. அவற்றில் கவனம் செலுத்த வேண்டும், அதை இல்லையன்றே இல்லை. ஆனால் அதே நேரம் இடது பக்க மூக்கு குத்துவதால் பெண்களுக்கு அவர்களின் வாழ்க்கைக்கு அது நன்மையை செய்யும். பல விஷயங்களில் அவர்கள் புத்தியை தூண்டுவதால் புத்திசாலித்தனமாக இந்த உலகம் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பான உலகம் அல்ல. அதனால் அந்த குழந்தைகளுக்கு இடது பக்கம் மூக்கை குத்தி விடுங்கள். வைரத்தோடு வேண்டாம், வைர மூக்குத்தி சாரி வைர மூக்குத்தி வேண்டாம். தங் தனி தங்கத்தில் போடலாம், அல்லது சிவப்பு கல் வெள்ளைக்கல் மூக்குத்தியும் பரவாயில்லை. ஆனால் தனி தங்கம் அல்லது சிவப்பு கல் போடலாம். திருமணமான பெண்கள் திருமணமான பெண்கள் வலது பக்க மூக்கையும் குத்தி கொள்ளுங்கள். பிராமண பெண்கள் மற்றும் தெய்வ பெண் தெய்வங்கள் இரு பக்க மூக்கும் குத்துவார்கள். முன் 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 காலங்களில் முற்காலங்களில் ஈவன் கோயில் திருவிழாக்களில் இருக்கிற கச்சான்காரி கச்சான் விற்கிற கிழவிகள் கூட இரு பக்க மூக்கும் குத்தியிருப்பார்கள். இரு பக்க மூக்கும் குத்தியிருப்பார்கள். அந்த காலத்தில் பெண்கள் இரு பக்க மூக்கும் குத்தி இருந்தனர். இடையில தான் அது விடுபட்டது. எப்போ நாங்கள் படிக்க தொடங்கினோமோ, பெண்கள் கல்வியறிவை பெறத் தொடங்கினோமோ, அன்றைக்குத்தான் உலகத்தில் இந்த, அதாவது எங்களோட சமூகத்தில், முக்கியமாக எங்களோட இந்து தமிழ் கலாச்சார இந்து சமூகத்தில் கேடு வந்தது. பெண்கள் இன்றைய கல்வியை கற்க ஆரம்பித்த பின். சரியா? இன்றைய கல்வி முக்கியம். ஆனால் கலாச்சாரம், நாங்கள் கலாச்சாரத்தை பின்பற்றுறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடைக்குதில்லை. அன்றைய கல்வி நேரத்தை தந்தது, இன்றைய கல்வி நேரத்தை தின்கிறது. அதை நாங்கள் பேலன்ஸ் பண்ண வேணும். எப்போ கல்வி அறிவு தேவை, ஆனால் அது பேலன்ஸ் பண்ணப்பட வேண்டும். இப்போ பெண் குழந்தைகளுக்கு இடது பக்க மூக்கையும், திருமணமானவர்கள் ஆனதும் வலது பக்க மூக்கையும் குத்துவது அவசியம்.